நன்மையானதை பேசுகிற இரத்தத்தினிடத்திற்கு வந்து சேர்ந்தாய், பயப்படாதே. எபிரெயர் 12:24. புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். இரத்தம் பேசுமா? நிச்சயமாக பேசும். சரித்திரத்தில் இரத்தம் பேசிய அளவிற்கு எதுவும் பேசியதே இல்லை. விடுதலை போராட்ட வீரர்கள் இரத்தம் சிந்தியே இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தந்தார்கள். அவர்கள் சிந்திய இரத்தம் எல்லாமே நமக்காக பேசியது, வெள்ளைக்காரர்களை பயமுறுத்தியது. நம் நாடு மட்டுமல்ல, எல்லா நாடுகளின் சுதந்திரத்திற்கு பின்னாலும் இப்படி இரத்தம் சிந்துதல் நடந்திருக்கிறது. அதனால்தான் சுதந்திர போராட்டத்தை இரத்த சரித்திரம் என்று சொல்வார்கள். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் சாதாரண விடுதலையே இல்லை என்றால் இரத்தம் சிந்தாமல் எப்படி ரட்சிப்பு உண்டாகும்? இயேசுவின் இரத்தம் சிந்தி சம்பாதிக்கப்பட்டதே சபை என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இயேசுவின் இரத்தம் சிந்தப்படாவிட்டால் ரட்சிப்பை ஏற்படுத்தும் சபை தோன்றியிருக்க வாய்ப்பே இல்லாமல் போயிருந்திருக்கும். சபைகள் சாதாரண கல்லால் கட்டப்பட்டிருக்கிறது என்று நினைத்து விடாதீர்கள். அது இரத்தத்தால் கட்டப்பட்டது. ஆதி காலத்தில் முதன் முதலாக ஒரு பாவமும் அறியாத ஆபேலின் இரத்தம் சிந்தப்பட்ட போது அது தேவ சமூகத்தை எட்டியது. ஆபேலை கொன்றது யாருக்குமே தெரியாது என்று நினைத்துதான் காயின் தைரியமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் ஆபேலின் இரத்தம் பேசியது. அது காயின் மீது கொலை குற்றத்தை சுமத்தியது. அந்த இரத்தத்திற்காக தேவனே காயினிடம் கணக்கு கேட்டார். அந்த ஆபேலின் இரத்தத்தை காட்டிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தம் இயேசுவின் இரத்தம். எல்லோரும் காண சிலுவையிலிருந்து சிந்தப்பட்ட இரத்தம். இது தேசங்களை விடுதலையாக்குகிற ரட்சிக்கிற ஒரு விடுதலை நாயகனின் இரத்தம். இந்த இரத்தம் சபையை ஸ்தாபித்தது மட்டுமல்லாமல் இன்றளவும் நன்மையான சுவிசேஷத்தை பிரசங்கித்து கொண்டே இருக்கிறது. இன்றளவும் அநேகரிடம் பேசிக்கொண்டே இருக்கிறது. அநேகரை விடுதலையாக்கி ரட்சித்து கொண்டே இருக்கிறது. உடன்படிக்கையை ஏற்படுத்தி மத்தியஸ்தமும் பண்ணிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் இப்படிப்பட்ட நன்மையானதை பேசுகிற இயேசுவினுடைய இரத்தத்தினிடத்திற்கு வந்து சேர்ந்திருப்பதனால் பயப்படாதிருங்கள். உலகத்தில் உங்களுக்கு பாடுகள் பெருகியிருந்தாலும் இந்த இரத்தம் நிச்சயமாக உங்களை விடுதலையாக்கி ரட்சிக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.